அதனால்தான் எனக்கு அவ்வளவு கோபம். எனக்கு தமிழ்நாட்டு மக்களே, பெண்களே, தாய்மார்களே, பெற்றோர்கள், உங்க பிள்ளைகள் ஒழுங்கா இருக்கணும்னா நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிங்கள். தமிழ்நாடு முழுவதும் உள்ள பெற்றோர்களுக்கு நான் கேட்கிறேன், நான் தேசிய ஜனநாயக கூட்டணி எங்கள் கூட்டணி வெற்றி பெற்றாக வேண்டும். இந்த தொகுதியில மாம்பழம் வெற்றி பெற்றாக வேண்டும். அண்ணாதுரை இங்கு வெற்றி பெற்றாக வேண்டும். இந்த தொகுதியில பழனிசாமி அவர்களுக்கு பெயர் கொடுத்ததே நீங்க தான். எடப்பாடி என்ற பெயர் கொடுத்ததே நீங்கள் தான். எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர், அவர் மேல எனக்கு மரியாதை இருக்கு, அதுல குறைச்செல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நான் முன்னாள் முதலமைச்சர், கூட்டணியெல்லாம் இருந்தோம் நம்ம. அதனால நான் அவரை பத்தி நான் ஏளனமா பேச போறது கிடையாது. அவர் மேல எனக்கு மரியாதை இருக்கு. ஆனா அதே நேரத்தில் எனக்கு மிகப்பெரிய வருத்தம் இருக்கு. அது வருத்தமா கோபமான அது அளவுதான். ஏன் வருத்தம் தெரியுமா? இவரு இப்ப சொல்றாருல, நான் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தேன், 10.5 கொடுத்தேன் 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 கொடுத்தோம், இவங்க நம்ம கூட வரலையே, துரோகம் பண்ணிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களே, துரோகம் பண்ணது நாங்க கிடையாது. எங்களுக்கு துரோகம்னா என்னன்னு தெரியாது. நாங்க உங்களுக்கு மத்தவங்களுக்காக உழைச்சி உழைச்சி நாங்க பாட்டாளிகள், நாங்கள் பாட்டாளிகள். மற்றவங்களுக்கு தான் நாங்க தியாகம் பண்ணி பண்ணி எங்க தோல்ல தானே நீங்க ஒவ்வொரு தேர்தலையும் சுமந்து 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 உங்களையும் அவங்களையும் உங்களையும் அவங்களையும் நாங்க மாத்தி மாத்தி முதலமைச்சர் ஆக்கணுமே, மாத்தி மாத்தி உங்க ரெண்டு கட்சியும் ஆட்சிகளை கொண்டு வந்தோமே. எங்களுக்கு துரோகம்னா என்னன்னு தெரியாது. நீங்க என்ன பண்ணிருக்கணும், நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? 2019 உங்க கூட கூட்டணி வர்றப்போ 10 கோரிக்கைகள் கொடுத்தோமே, 10 அம்ச கோரிக்கைகள் வைத்தோமே. அதுல முதல் கோரிக்கை என்ன? வன்னியர்களுக்கு தனியாக உள் ஒதுக்கீடு. இரண்டாவது கோரிக்கை என்ன? சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு. மூன்றாவது கோரிக்கைகள் என்ன? மணல் கொள்ளை தடுக்க வேண்டும். நான்காவது கோரிக்கைகள் என்ன? மது விலக்கை கொண்டு வர வேண்டும், இந்த டாஸ்மாக் கடையை மூட வேண்டும். ஐந்தாவது கோரிக்கைகள் காவிரி டெல்டா பகுதியை பாதுகாக்கணும். இப்படி எல்லாம் 10 கோரிக்கைகள் வைத்தோமே. அதுல நாங்க கேட்ட முதல் கோரிக்கைகள், 2 ஆண்டு காலம் எங்களால தானே நீங்கள் முதலமைச்சராக தொடர்ந்தீர்கள். இது யாரும் மறுக்க முடியாது. எந்த கட்சிக்காரனா மறுக்க முடியுமா? குறிப்பா அதிமுக கட்சிக்காரன் யாராவது மறுக்க முடியுமா? அதை பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் நாங்க மட்டும் உங்க கூட 2019 வரலன்னா அன்னைக்கே உங்க ஆட்சி கவிழ்ந்து போயிருக்கும். அன்னைக்கே நீங்க முதலமைச்சர் பதவியிலிருந்து நீங்க இறங்கியிருப்பீர்கள். அன்னைக்கு நீங்க அங்க இடைத்தேர்தல் 22 தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தலில் 9 தொகுதி நீங்க வெற்றி பெற்றீர்கள். அந்த 9 தொகுதியில் 5 தொகுதிகள் முழுமையாக பாட்டாளி மக்கள் கட்சி தயவால் தானே நீங்கள் வெற்றி பெற்றீர்கள். இது யாரும் மறுக்க முடியாது.
ஆனால் ஆட்சிக்கு வந்த பிறகு 2 ஆண்டு காலம் என்ன செய்தீர்கள் நீங்க? இடஒதுக்கீடு கேட்டோமே, முதல் கண்டிஷன் வச்சது இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு புதுசா நாங்க கேட்கல. 20 விழுக்காடு எம்பிசி, 21 உயிர் தியாகம் செய்த ஒரு நாள் தொடர்ச்சியாக 200 பேருக்கு மேல இந்த இடஒதுக்கீடுக்காக இறந்திருக்கிறாங்க, தியாகம் செஞ்சிருக்கிறோம். லட்சக்கணக்கான மக்கள் சிறைக்கு சென்றார்கள். ஐயாவுடைய 40 ஆண்டு கால போராட்டம் அன்னைக்கு, இன்னைக்கு 44 வருஷம் போராடிட்டு இருக்கு. அன்னைக்கு 40 ஆண்டு கால போராட்டம் ஐயா. இந்த கோரிக்கை ஏன் வச்சோம், ஏன் உங்க கூட கூட்டணி வந்தோம்? நீங்க இடஒதுக்கீடு கொடுப்பீங்க, உள் ஒதுக்கீடு கொடுப்பீங்க, தனி ஒதுக்கீடு கொடுப்பீங்கன்னு தானே. 2 ஆண்டு காலம் நான் எத்தனை முறை உங்களை வந்து நேர்ல பார்த்தேன், தயவு செய்து கொடுங்க, தயவு செய்து கொடுங்க. சரி நீங்களும் பார்க்கலாம் பார்க்கலாம். ஐயா உங்களை நேரடியாக சந்திச்சாரு, எத்தனை முறை சந்திச்சாரு? ஐயா கிட்டயே ஐயா நான் பாக்குறேன் ஐயா, நான் பாக்குறேன் ஐயா. என்ன பார்க்க போறீங்க? என்ன பார்த்தீங்க நீங்க? உங்களுக்கு உண்மையிலே வன்னியர் சமுதாயத்திற்கு நீங்கள் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னா 2 ஆண்டு கால முதலமைச்சரா இருந்தீங்களே, அந்த நேரத்துல ஏன் கொடுக்கல நீங்க? யார் தடுத்தா உங்களை? எத்தனை வாட்டி போராட்டம் பண்ணோம்? 4 மாதம் போராட்டம் பண்ணோம். என்னென்ன போராட்டம் பண்ணோம்? கிராமத்துல பண்ணோம், விஏஓ கிட்ட மனு கொடுத்தோம், பிறகு பிடிஓ கிட்ட மனு கொடுத்தோம், பிறகு கலெக்டர் கிட்ட மனு கொடுத்தோம், பிறகு உங்ககிட்ட வந்து நான் மனு கொடுத்தேன். அப்பயும் உங்களுக்கு தெரியலையா அந்த சமுதாயத்தை பத்தி? ஏன் அப்ப கொடுக்க தானே இடஒதுக்கீடு? யார் தடுத்தா அவங்கள? பிறகு பார்த்தோம், நாங்களும் பார்த்தோம், ஐயா பார்த்தோம், என்னப்பா இவர் கொடுக்க மாட்டாருப்பான்னு கேட்டா ஐயா கிட்ட என்ன பண்ணலாமான்னு கேட்டார். சரிப்பா, இந்த எம்எல்ஏ எலெக்ஷன் வருது, நமக்கு எலெக்ஷன் பெருசு கிடையாது, நமக்கு இடஒதுக்கீடு கிடைச்சா போதும். ஏன்னா அதுக்காக தானப்பா நம்ம கட்சி, நம்ம இயக்கம் எல்லாம் இவ்வளோ மக்களும், இந்த இருக்கிற மக்கள் பாவப்பட்ட மக்கள், இந்த மக்கள் கல்வி கிடைக்கணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும். தேர்தல் ஒன்றும் பெருசு இல்லப்பா, நம்ம கேட்கலாம். உங்க கூட கூட்டணி வரணும்னா இடஒதுக்கீடு கொடுத்தாதான் நாங்க கூட்டணி வருவோம், ஒரு நிபந்தனை வைக்கலாம்னு சொன்னேன். சரிப்பா பேசணும். கூட்டணி வரணும்னா நீங்க இடஒதுக்கீடு கொடுத்தாதான் நாங்க வருவோம். 2 மாசமா பேசிட்டு இருக்கோம். அவரும் எடப்பாடி பழனிசாமியும் சரி பார்க்கலாம் பார்க்கலாம். அவர் நினைச்சுக்கிட்டார் எப்படியாவது இந்த தேர்தலில் கடந்துடலாம். அவர் பல முறை சொல்லி பார்த்தார், தேர்தல் முடிச்சுன்னு கொடுத்துறங்க, தேர்தல் முடிச்சுன்னு கொடுத்துறங்க. எங்களுக்கு தெரியாதா என்ன பண்ணுவாங்க?
கடைசி வரைக்கும் உறுதியா இருந்தோம். நீங்க கொடுத்தா வரோம், கொடுத்தா வரோம், இல்லைன்னா நாங்க தனியா போட்டிடுறோம். அந்த முடிவுல இருந்தோம். அவரும் எப்படி எப்படியோ பேசி பார்த்தார், இல்ல இல்ல இல்ல. கடைசியில என்ன நடந்தது? தேர்தல் ஆணையம் அன்னைக்கு 4 மணிக்கு தேர்தல் அறிவிக்க போறாங்க. தேர்தல் ஆணையம் தேர்தல் அறிவிச்சா சட்டம் கொண்டு வர முடியாது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. 4 மணிக்கு அறிவிக்க நேரத்துல அன்னைக்கு 12 மணிக்கு அப்போ ஜி.கே. மணி தலைவர், கட்சி தலைவர் ஜி.கே. மணி ஐயா போன் பண்ணி, ஐயா இந்த லிஸ்ட் கொடுக்கறாங்க, இவ்வளவு தொகுதியில் தான் நாங்க கொடுக்கறோம்னு சொல்றாங்க. யாரு? எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. இதுல நீங்க கையெழுத்து போட்டா 1 மணிக்கு நாங்க சட்டம் கொண்டு வருவோம். இதுல நீங்க ஒத்துக்கிட்டு கையெழுத்து போடுங்க, இதுல ஒத்துக்கிட்டு கையெழுத்து போடலன்னா நாங்க சட்டம் கொண்டு வர மாட்டோம். எது? வன்னியர் இடஒதுக்கீடு தனி ஒதுக்கீடு சட்டம் கொண்டு வர மாட்டோம். கையெழுத்து போட்ட எது? இவ்வளவு சீட்டு தான் நாங்க கொடுப்போம், இதுல நீங்க கையெழுத்து போடுங்க. எப்போ? 12 மணிக்கு. 4 மணிக்கு எலெக்ஷன் கமிஷன் அறிவிச்சிட்டாங்கன்னா அவ்வளவுதான். கடைசி நாள் கடைசி நிமிடம் வரைக்கும் நம்ம கிட்ட பேசுற. ஐயாவுக்கு கோபம் வந்துடுச்சு. மணி, நான் வெத்து பேப்பர்ல கையெழுத்து போடுறேன், எடுத்து அவர்கிட்ட கொடு, எனக்கு சீட்டு வேணாம் ஒண்ணு வேணாம், இடஒதுக்கீடு கொடுக்க சொல்லு, அது போதும். என் மக்களுக்காக நான் செய்யணும் ஐயா சொல்றேன். பிறகு ஜி.கே. மணி கையெழுத்து மட்டும் இல்ல, நேரா டி நகர்ல என் வீட்டுக்கு வந்தாங்க, என் கையெழுத்து வாங்கிட்டு போறாங்க. இதெல்லாம் எவ்வளவு சொல்லலாம், சொல்லிட்டு போலாம். இப்படிதான் இடஒதுக்கீடு சட்டம் வந்துச்சு தமிழ்நாட்டுல. அறகுறையா கொடுத்தாங்க, அவசரமா கொடுத்தாங்க. கொடுத்து அவங்களுக்கு நல்லா தெரியும் இது நிச்சயமா நீதிமன்றத்துல செல்லாதுன்னு தெரியும் அவங்களுக்கு. தெரிஞ்சுதான் சதி பண்ணி கொடுத்தாங்க, சதி பண்ணி கொடுத்தாங்க. இதுவே எடப்பாடி பழனிசாமி இந்த உள்ஒதுக்கீடு, வன்னியர் உள்ஒதுக்கீடு தேர்தலுக்கு ஒரு மாதத்திற்கு முன்பு கொடுத்திருந்தாருன்னா அவருக்கு கோயிலை கட்டி கும்பிட்டு இருப்போம். நாங்க ஒரு சீட்டு கூட வேண்டாம்னு சொல்லியிருப்போம். எங்களுக்கு நாங்க போட்டியே இல்லை, நாங்க போட்டியிடல, முழுமையா உங்களுக்கு நாங்க ஆதரவு கொடுப்போம்னு ஒரு மாதத்திற்கு முன்பு இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா நிச்சயமா நாங்க செஞ்சிருப்போம். ஆனா இந்த தேர்தலுக்காக பேசி துரோகம் பண்ணது எடப்பாடி பழனிசாமி தான். இன்னைக்கு நாங்க துரோகம் பண்ணோம்னு சொல்லிட்டு இருக்கிறார். எங்களுக்கு துரோகம்னா என்னன்னு தெரியாதியா? நாங்கெல்லாம் பாட்டாளிகள்யா, நெத்தியில வேர்வை சிந்துறவங்க நாங்கெல்லாம், மத்தவங்களுக்கு உழைக்கிறவங்க நாங்கய்யா.
உங்களை போன்றவங்களுக்கு நாங்க தூக்கி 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 பதவி பொறுப்புகளை கொடுத்திருக்கோங்க ஐயா நாங்கெல்லாம். அந்த ஆதங்கம், அந்த கோபம் தான் எனக்கு நான் சொல்றேன். சரி, நீங்க சொல்றீங்களே, நீங்க தான் 10.5 கொடுத்தேன்னு சொல்றீங்க, அதை ரத்து பண்ணிட்டாங்க உயர் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலையும். இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அது சம்பந்தமா வாயை திறந்திருக்கீங்களா? நீங்க கொண்டு வந்த சட்டம் ரத்து பண்ணிட்டாங்க, நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? சரி, திமுக 10.5 சட்டம் கொண்டு வரணும்னு ஏதாவது இன்னைக்கு வரைக்கும் உங்க மனசார நீங்க பேசியிருக்கீங்களா? நீங்க பேசல, உங்களுக்கு தான் மனசு இல்ல பேசுறதுக்கு. உங்களை சார்ந்த முன்னாள் அமைச்சர்கள் யாராவது பேச சொல்லியிருக்கலாம்ல. இந்த சமுதாயத்தில் 5 அமைச்சர்கள் இருந்தாங்களே, அவங்க வாயாவில யாராவது பேச சொல்லியிருக்கலாம்ல. இங்க அருள் நிற்கிறாப்ல, அருள் நம்ம சட்டமன்ற உறுப்பினர் 5 பேரு கருப்பு சட்டை போட்டு சட்டமன்றத்தில் போயிட்டு போராடுறாங்க. 5 பேரும் கருப்பு சட்டை போட்டு சட்டமன்றத்தில் உள்ள வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வேணும் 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 கோஷமிட்டு தயார் பண்றாங்க. அப்போ கதறாங்க. அப்போ அதிமுக இருக்கிற 66 எம்எல்ஏக்கள் யாராவது ஒரு ஒருத்தர் போய் அங்க வாயை திறந்தீங்களா? நீங்க எல்லாம் சட்டமன்றத்துல ஒரு எம்எல்ஏ வாயை திறந்தீங்களா? நீங்க அமைதியா உட்கார்ந்தீங்களே. ஏன் செல்வ பெருந்தகை இதுக்காக சட்டம் பேசினாரு, நமக்கு ஆதரவா பேசினாரு. உங்களுக்கு எங்க போச்சியா? இன்னைக்கு வசனம் பேசிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நிச்சயமா நினைச்சு பாருங்க. இதெல்லாம் இந்த தொகுதியில யாரால நீங்க ஜெயிச்சீங்க, எப்படி நீங்க வந்தீங்க, உங்களுக்கு எப்படின்னா நாங்க உயிர் கொடுத்தோம், ஒவ்வொரு முறையும் உயிர் கொடுக்கிறோம் உங்களுக்கு. அதனால்தான் அந்த வெறுப்புல தான் நான் இன்னைக்கு சொல்றேன், வேண்டாம்ப்பா, இந்த 2 கட்சிக்கும் கும்பிடு போடுப்பா, திமுகவும் கும்பிடு போடு, அண்ணா திமுகவும் கும்பிடு போடு, இதெல்லாம் போதும். இவங்களுக்கு நம்ம தோல்ல ஒவ்வொரு முறையும் சுமந்ததெல்லாம் போதும். நம்ம ஆளணும், நம்ம ஆட்சிக்கு வரணும். 2 வருஷத்துல எம்எல்ஏ எலெக்ஷன் வருது, அந்த தேர்தலில் இந்த 2 கட்சியும் இல்லாம நம்ம கூட்டணி ஆட்சி அமைப்போம், நம்ம கையெழுத்து போடுவோம். என்னன்னு 10 இல்ல 15% இடஒதுக்கீடு நம்ம கையெழுத்து போடலாம். என்ன சாதி வாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்து. நம்ம கையெழுத்து போடலாம். என்ன சாராய கடையை மூடு. நம்ம கையெழுத்து போடலாம். என்ன மேட்டூர் உபரிநீர் திட்டம், சேலம் மாவட்டம் முழுவதும் மேட்டூர் உபரிநீர் திட்டத்தை கொண்டு வருவோம். நம்ம கையெழுத்து போடும் ஆறுகளில் தடுப்பணைகளை கட்டுவோம். விளைபொருளுக்கு விலையை வழங்குவோம். விவசாயிகளை மேம்படுத்துவோம். வேலை வாய்ப்பை உருவாக்குவோம்.
இதெல்லாம் நம்ம போடுவோம். இவங்க ரெண்டு பேரும் நிச்சயமா செய்ய போறது கிடையாது. இவங்க ரெண்டு பேருக்கும் ஆட்சின்னா என்னன்னு தெரியாது, அதிகாரம்னா என்னன்னு தெரியாது, நிர்வாகம்னா என்னன்னு தெரியாது. முடிஞ்சு போச்சு.
வன்னி, இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல. காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு.